வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். அதாவது பிடிகொடுக்காத பிரேமலதாவின் பிடிவாதம் என்ன? பாமகவை விட பெரிய கட்சியா தேமுதிகவா? ஏகப்பட்ட அதிர்ச்சியில் எடப்பாடியார். வாங்க வீடியோவை முழுமாக்கின்றார். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுகவின் கூட்டணி அமைப்பதில் தீவிரமாக ஈடுபட்டு வரும் நிலையில்தான் தேமுதிகவுடனான பேச்சுவார்த்தை என்பது தற்போது ஒரு இழிவுறு நிலைக்கு சென்றுள்ளதாகவும் அரசியல் வட்டாரங்கள் பேசப்படுகிறது. அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் பாமகவை விட ஒரு தொகுதியாவது அதிகமாக வேண்டுமென்றும் தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரே பிடிவாதமாக இருப்பதாகவும் அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறதா. இந்த தாமதத்திற்கு என்ன காரணமாக சொல்லப்படுகிறதா? இதனால்தான் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் ஒரு அதிருப்தி ஏற்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறதா. அதாவது கடந்த சில மாதங்களாகவே 2026 தேர்தலில் தேமுதிக யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறது என்பது அரசியல் அரங்கில் ஒரு பெரும் கேள்விக்குறியும் எதிர்பார்ப்பையெல்லாம் உருவாக்கியிருக்கிறதா. அந்த வகையில் பார்த்தார் அந்த எதிர்பார்ப்பை மேலும் அதிகரிக்கும் வகையில் கூட அண்மையில் ஜனவரி 9ஆம் தேதி கடலூர் தேமுதிகவின் மாநாட்டில் கூட தேமுதிக யாருடன் கூட்டணி என்பதை அறிவிக்கப்படும் என்ற நிலையில்தான் மக்கள் ஒரு கேள்விக்குறியாக பார்க்கப்பட்டு வந்தது. அந்த நிலையில்தான் தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் யாருடன் கூட்டணி என்பதை ஒரு சஸ்பெண்டாக வைத்துள்ளதாகவும் அதிர்ச்சியெல்லாம் தகவலெல்லாம் கொடுத்திருக்கிறது. அந்த வகையில்தான் அதாவது அந்த மாநாடு ஒரு சாதாரண கட்சி நிகழ்வாக அல்லாமல் அரசியல் திருப்பு முனையை ஏற்படும் மேடையாக பார்க்கப்பட்டது. ஆனால் கடலூர் நடைபெற்ற தேமுதிகவின் உரிமை மீட்பு மாநாடு என்பது 2.0 முடிந்த பின்னரும் கூட தனது கூட்டணியை அறிவிக்க வெளியாகவில்லை நிலையில்தான் அரசியல் வியூகமெல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறதா. இந்நிலையில்தான் தேமுதிக யாருடன் கூட்டணி என்பது அவர்கள் தொகுதி பங்கீடு அவர்கள் 2026இல் சந்திக்கப் போகும் அடுத்த கட்ட நகர்வுகளெல்லாம் என்னவென்றே தெரியாத நிலையில்தான் அரசியல் ஒரு விமர்சனங்கள் எல்லாம் முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. மாறாக யாருடன் கூட்டணி அமைப்பது என்பதை முடிவு செய்துவிட்டோம், ஆனால் இப்போது அதை அறிவிக்க மாட்டோம் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இனிமேல் சாணக்கியராக இருப்பதை விட சத்தியனாக இருந்து விடலாம் என்று கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி பிரேமலதாவின் ஒரு சஸ்பெண்டை அதிகரிக்க இந்த அணுகுமுறை என்பது கூட்டத்தை காட்டி பேரம் பேசும் அரசியலாகவே பலரால் விமர்சிக்கப்படுகிறதா. அதாவது அந்த மாநாட்டில் எதிர்பார்த்தை விட அதிக அளவில் மக்கள் எல்லாம் திரண்டு தேமுதிக தலைமையை உற்சாகப்படுத்தியாக கூறப்படுகிறதா. இந்த நிகழ்வில்தான் கட்சி நிர்வாகிகள் எதிர்பார்க்காத வகையில் 1 லட்சத்துக்கு அதிகமானோர் மாநாட்டில் கலந்து கொண்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனை அடிப்படையாக வைத்துதான் அதிமுகவுடனான இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது தேமுதிக கூடுதல் அழுத்தம் கொடுத்து வருவதாக சொல்லப்படுகிறதாம். பிரேமலா வைக்கும் கோரிக்கை எங்களை சிக்கலில் ஆழ்த்துகிறது. பாமகவுக்கு எத்தனை தொகுதிகள் என்பதை இன்னும் இறுதியாக அறிவிக்கப்படாத நிலையில்தான் அவர்களுக்கு கொடுப்பதை விட ஒரு தொகுதியாவது எங்களுக்கு கண்டிப்பாக கூடுதலாக கொடுக்க வேண்டும் என்று தேமுதிகவின் தலைவரான பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கோரிக்கை வைத்ததாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதாம். இதனைத் தொடர்ந்துதான் பாமக விட தேமுதிகவுக்கு ஒரு தொகுதி கூடுதலாக கொடுத்தால் வட மாவட்டங்களில் பாமக கூட்டணியில் சேர்ந்த நோக்கமே ஒரு கேள்விக்குறியாகிவிடும் என்பதுதான் அது தேர்தல் கணக்கில் கொண்டுதான் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால்தான் இந்த விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் ஒரு கடும் அதிருப்தி உருவாகியிருக்கிறதா. அது மட்டுமின்றி அதிமுகவினர் இதனால் அதிமுக தேமுதிக கூட்டணி உறுதி செய்யப்படும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தாலும் கூட அவர்கள் கேட்கும் தொகுதி பணி என்பது கண்டிப்பாக எடப்பாடி அவர்கள் தேமுதிகவுக்கு ஒதுக்குவாரா என்ற நிலையில்தான் பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.